Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாசேர். தமிழ்நாடு அரசு என்ன சொன்னாலும் சரி, தமிழ்நாட்டு மக்கள் என்ன சொன்னாலும் சரி, அதற்கு எதிராக தான் நான் நடப்பேன் அப்படின்னு சொல்லி இதுநாள் வரையும் செய்து கொண்டிருந்த இந்த ஆளுநர் ரவி அவர்கள் தற்போது நீதிமன்றம் என்ன சொன்னாலும் சரி, நான் என் இஷ்டத்துக்கு தான் நடப்பேன் அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்தையே சீண்டக்கூடிய வேளையில் ஈடுபட்டிருக்கிறார். ஆமாங்க, காவல்துறையால் குற்றம் சாட்டப்பட்ட ஒரு நபரை, நீதித்துறையின் கீழே விசாரணையில் இருக்கக்கூடிய ஒரு நபரை இவர் ராஜ்பவனுக்கு அழைத்து தடாலடியாக விருந்து கொடுத்திருக்கிறார். இதுதான் இப்போ சர்ச்சையாக மாறியிருக்கு. என்ன நடந்தது இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். மறக்காமல் நம்மளுடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்துடைய துணைவேந்தராக இருக்கக்கூடியவர் தான் ஜெகநாதன். இந்த ஜெகநாதன் கடந்த மே பத்தொன்பதாம் தேதி அவருடைய பணி ஓய்வு பெறுவதனால அவரை வந்து ராஜ்பவனுக்கு அழைத்து மிகப்பெரிய அளவில் ஒரு விருந்தை வைத்து பிரிவு உபச்சார விழாவை நடத்திருக்கிறாரு ஆளுநர் ரவி அவர்கள். என்னங்க, ஒரு துணைவேந்தர் அவர் ஓய்வு பெறப் போகிறார், அவருக்கு ஒரு பிரிவு உபச்சார விழாவை நடத்துறதுல என்ன தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? இதே சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்துடைய துணைவேந்தர் யார் தெரியுமா? இவர் மீது ஏற்கனவே ஊழல் குற்றச்சாட்டு வைக்கப்பட்டு காவல்துறை இவரை கைது பண்ணி ஜாமீனில் இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு தான் இந்த விருந்தை இவர் வைத்திருக்கிறார். அதுவும் தமிழ்நாட்டு மக்களுடைய வரி பணத்தை வச்சு. உங்களுக்கும் துணைவேந்தருக்கும் சம்பந்தமே இல்லாமல் ஆயிருச்சு. துணைவேந்தர்களுடைய நியமிக்கக்கூடிய அதிகாரமோ நீக்கக்கூடிய அதிகாரமோ தமிழ்நாடு முதலமைச்சருக்கு தான் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் மிக தெளிவாக தீர்ப்பு கொடுத்த பின்பு எதற்காக ஒரு குறிப்பிட்ட நபரை மட்டும் அழைத்து அவருக்கு பிரிவு உபச்சார விழாவை தமிழ்நாட்டு மக்களுடைய வரி பணத்தில் இவர் வைக்க வேண்டும் அப்படின்ற கேள்விதான் இன்னைக்கு மில்லியன் டாலராக எழுந்திருக்கு. அப்போ இவர்களுடைய பின்னணி என்ன, இவங்க இருவருக்கு என்ன தொடர்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்துடைய periyar university எம்ப்ளாயிஸ் யூனியனுடைய லீகல் அட்வைசர் இளங்கோவன் இவர் இந்த பல்கலைக்கழகத்துடைய துணைவேந்தர் மீது ஒரு குற்றச்சாட்டை வச்சார். என்ன அப்படின்னா, சேலம் பல்கலைக்கழகத்துக்குள்ளேயே வந்து பியூட்டர் அப்படின்ற ஒரு அமைப்பை உருவாக்கி பல்கலைக்கழகத்துடைய நிதியை முறைகேடாக இவர் செலவழிக்கிறார் அப்படின்னு சொல்லி இவர் மீது குற்றச்சாட்டு வச்சு அந்த குற்றச்சாட்டு குறித்து அவரிடம் விளக்கம் கேட்பதற்காக போன போது இந்த இளங்கோவன் அவர்களை சாதி பெயரை சொல்லி இழிவாக திட்டி அனுப்பியிருக்கிறார் இந்த ஜெகநாதன் என்பவர். இதனால சேலம் காவல்துறையிட்ட டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அவர் ஒரு புகார் ஒன்றை கொடுக்குறாரு. இப்படி புகாரை கொடுத்த உடனே பார்த்தீங்கன்னா டிசம்பர் இருபத்தாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல துணைவேந்தராக இருக்கக்கூடிய ஜெகநாதன் அவர்களை சேலம் காவல்துறை கைது பண்றாங்க. இந்த கைது பண்ண ஒரே நாளில், ஒரே இரவு நைட்டில், அதாவது கைது என்பது நைட்டு பதினோரு மணிக்கு நடக்குது, அதே நைட்டு அதிகாலை மூன்று மணிக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு ஜாமீனை மாஜிஸ்ட்ரேட்டே கொடுக்குறாரு. அதாவது வன்கொடுமை வழக்கில் ஒருத்தர் மீது குற்றச்சாட்டு வச்சோம் அப்படின்னா அந்த வன்கொடுமை வழக்கை பதிவு செய்த குற்றம் சாட்டி அவருடைய விளக்கத்தை கேட்காமலே பார்த்தீங்கன்னா தன்னுடைய அதிகாரத்தை மீறி மாஜிஸ்ட்ரேட்டு சொந்த ஜாமீனில் நீங்கள் வெளியே போங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டு பேப்பரில் கையெழுத்து வாங்கி அனுப்பி விட்டார். இப்படி குற்றம் சாட்டப்பட்டு கைது செய்யப்பட்டு ஜாமீனில் வந்த நபரை நம்ம என்ன செய்வோம்? அவரோட பதவி விலக சொல்லுவோம். பதவி விலகிட்டு கேஸை முதல் நீங்கள் ஃபேஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவோம். இதுதான் நேர்மையான ஒரு நபருக்கு அழகு. ஆனால் ஆளுநராக இருக்கக்கூடிய ரவி அப்போது அவர் கீழே தான் பல்கலைக்கழகத்துடைய நிர்வாகம் இருந்துச்சு. அவர் என்ன தெரியுமா பண்ணாரு? இந்த ஜெகநாதனை அழைத்து அவரிடம் விசாரிக்காம விளக்கம் கேட்காம அவர்கிட்ட போய் இவரே சந்திப்பு நடத்துறாரு. சேலம் பெரியார் கழகத்துக்கு இவரே போய் பார்த்தீங்கன்னா இருபது நிமிடத்திற்கு மேலாக ஒரு சந்திப்பு என்பது நடத்துறாரு. இந்த சந்திப்பு நடந்த பிறகு பார்த்தீங்கன்னா பத்தொன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தன் மீது பதியப்பட்ட எஃப்ஐஆர்லாம் நீக்க சொல்லி சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு போறாரு. அங்க ஆனந்த் சீனிவாசன், நீதிபதியாக இருக்கக்கூடிய ஆனந்த் சீனிவாசன் இவர் மீது இருக்கக்கூடிய எஃப்ஐஆர் நீக்கி விசாரணை செய்யவும் தடை என்பதையும் போட்டுறாரு. அப்போ இந்த வழக்கிலிருந்தே இவர் தப்பிக்க பார்த்தார். ஆனா நீதிபதி வேல்முருகன் அவர்கள்கிட்ட இந்த வழக்கை வந்து காவல்துறை மேல்முறையீடு பண்ண உடனே பார்த்தீங்கன்னா இந்த தடை போட்டார்ல ஆனந்த் சீனிவாசன், அந்த தடையை நீக்கி விட்டு இவர் மீது மறுபடியும் விசாரணை செய்யுங்க, மூன்று மாதத்திற்குள் இந்த விசாரணையை முடிங்க அப்படின்னு சொல்லி உத்தரவை போட்டார். இவ்வளவு ஏன் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பார்த்தீங்க அப்படின்னா ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கூட சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு உத்தரவை போட்டாங்க. இவர் வந்து சாட்சியை கலைக்க முற்பட்டார் அப்படின்னா இவரை உடனடியாக கைது பண்ணுங்க, இவர் வந்து கண்டிப்பாக காவல்துறைக்கு உரிய ஒத்துழைப்பை கொடுத்தே ஆக வேண்டும் என்ற ஒரு தீர்ப்பை நீதிபதி இளந்திரையன் அவர்கள் ஒரு உத்தரவாகவே போட்டார். அப்போ இங்கே காவல்துறையும் ஒரு நபரை குற்றவாளி அப்படின்னு சொல்லி அவரை விசாரிக்கிறது, நீதிமன்றமே அவர் மீதான குற்றத்தை நிரூபிங்க, மூன்று மாதத்துக்குள்ள விசாரிங்க அப்படின்னு சொல்லி நீதிமன்றமும் இவருடைய மனுக்களை எல்லாம் தள்ளுபடி பண்ணிட்டு எஃப்ஐஆர் படி விசாரிக்க காவல்துறைக்கு உத்தரவிடுது. அப்ப காவல்துறை நீதிமன்றம் ரெண்டு பேரும் சொல்லியும் கூட இவர் மீது நான் எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டேன்னு சொன்னாலும் பரவாயில்ல, இவர் என்ன தெரியுமா பண்ணாரு, ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இவருடைய பதவிக்காலம் முடியுது. முடிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா அப்பயாவது இவருடைய பதவிக்காலத்தை இதோட முடிச்சிருவாருன்னு பார்த்தா இவருடைய பதவிக்காலத்தை மேலும் ஒரு வருடத்திற்கு எக்ஸ்டென்ஷன் பண்ணி வச்சாரு ஆளுநர் ரவி. இது மட்டுமா, இப்போ ஊட்டியில ஒரு மாநாடுன்னு ஒன்று நடத்தினாரே, துணைவேந்தரெல்லாம் வர சொல்லி யாருமே வராம போனாங்கல்ல, அந்த மாநாட்டில் யாருமே வரல என்பதற்காக இவர் மைக்க பிடிச்சு பேசும்போது கூட நம்மளில் இருக்கக்கூடிய ஒரு துணைவேந்தரை காவல்துறை சரியாக இதே நாளில் வந்து விசாரணைக்கு அழைக்கிறாங்க, அதுவும் பொய்யான வழக்கில் விசாரணைக்கு அழைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த வழக்கையே பொய்யான வழக்கு அப்படின்னு சொல்லி ஜெகநாதனுக்கு ஆதரவாக ஊட்டி மாநாடு இவர் பேசினார். அதாவது காவல்துறை குற்றம் சாட்டுகிறது, நீதிமன்றமும் அந்த குற்றத்தை உறுதி செய்து விசாரிக்க சொல்லுது, இவங்க சொல்லியும் கூட அது பொய் வழக்கு அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்தையே சாடக்கூடிய அளவுக்கு சீண்டக்கூடிய அளவுக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்தாரு இந்த ஆளுநர் ரவி. ஆக இப்படிப்பட்ட ஒரு குற்றவாளியை, ஒரு குற்றம் சாட்டப்பட்ட நபரை இவர் ராஜ்பவனுக்கு அழைத்து ஒரு விருந்து வைப்பதற்கான அந்த காரணம் என்ன? அப்போ அவர் செய்த அந்த முறைகேட்டில் உங்களுக்கும் பங்கு இருக்கு என்பதற்காக இப்படி பண்றீங்களா, அல்லது உங்களுக்கு ஆதரவாக அந்த பல்கலைக்கழகத்தில் ஒன்றிய அரசுடைய புதிய கல்விக் கொள்கையை திணிக்க உதவுகிறார், காவி மயமாக்க நமக்கு உதவி செய்கிறார் என்பதற்காக அவருக்கு ஆதரவாக நின்றீங்களா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. தமிழ்நாடு அரசு இதை ரொம்ப வன்மையாக கண்டிச்சிருக்கு. உயர்கல்வித்துறை அமைச்சராக கூடிய கோவி செழியன் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, ஜாமீனில் விடுவிக்கப்பட்டவர் தீர்ப்பு வரும் வரை அந்த துணைவேந்தர் பதவியில் இருக்கலாம் என்ற நிலையில் இருக்கக்கூடிய ஒரு நபரை அழைத்து எப்படி நீங்க ராஜ்பவன்ல விருந்து வச்சிருக்கலாம்? இவர் மீதான குற்றச்சாட்டு என்பது நீதிமன்றத்திலே காவல்துறையிலும் நிலுவையில் இருக்கு. அவரை வச்சு இப்படி விழாவை நடத்துவது என்பது ஒட்டுமொத்த தமிழக மக்கள் வெட்கி தலைகுனிய வேண்டிய ஒரு செயலாக இருக்கு. நிரபராதியின் தீர்ப்பு வந்த பிறகு இப்படி பண்ணாலும் பரவாயில்ல, குற்றவாளியாக ஜாமீனில் இருக்கக்கூடிய நபரை பாராட்டு விழா நடத்தி இப்படி விருந்து வைக்கிறாரே, இது ஒரு ஆளுநர் செய்யக்கூடிய வேலையா அப்படின்னு சொல்லி ரவியை கண்டித்து உயர்கல்வித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய கோவி செழியன் அவர்கள் அப்போதே ஒரு ஸ்டேட்மெண்ட்டையும் விட்டார். நான் என்ன கேட்கிறேன், senthil balaji அவர்கள் ஈடியால கைது செய்யப்பட்ட உடனேயே அவர் ராஜினாமா செய்ய வேண்டும் என்று முதலமைச்சருக்கு நீங்க அழுத்தம் கொடுத்தீங்க. முதலமைச்சர் அதை செய்யவில்லை என்றால் நானே senthil balaji நீக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கையை விட்டு பின்பு அந்த அறிக்கையிலிருந்து நீங்க பின்வாங்கினீங்க. senthil balaji அவர்கள் மட்டும் கைது செய்யப்பட்டு குற்றம் நிரூபிக்கப்பட்டாரா? அவர் குற்றம் சாட்டப்பட்டவராக தானே இருந்தாரு. உங்களுடைய பார்வையில் ஜெகநாதன் என்பவர் குற்றம் சாட்டப்பட்டவர் தான், குற்றம் என்று நிரூபிக்கப்படவில்லை என்றால் senthil balaji குற்றம் சாட்டப்பட்டவர் தானே, குற்றவாளி என்று நிரூபிக்கப்படலை தானே? எதற்காக அவரை மட்டும் ராஜினாமா செய்ய வேண்டும் என்று நீங்கள் அழுத்தம் கொடுத்தீர்கள்? இத்தனைக்கும் அவர் ஜாமீன்ல வெளியே வந்த பிறகு அமைச்சரான பின்பு இவர் சாட்சிகள் எல்லாம் கலைக்க பார்க்கிறார், இவருக்கு பயந்துகிட்டே சாட்சிகள் வந்து வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யான குற்றச்சாட்டை இடி உச்சநீதிமன்றத்தில் வைத்து அவருடைய பதவியை ராஜினாமா பண்ண வச்சாங்கல்ல, அவங்களுடைய கொள்கையில் இருக்கக்கூடிய நபர் தானே நீங்க. அதே போல இவருக்கு மட்டும் மீண்டும் துணைவேந்தர் பதவியை கொடுத்தோம் அப்படின்னா அவர் மறுபடி குற்றம் சாட்டப்பட்டவரையும் சாட்சிகளையும் வந்து மிரட்ட மாட்டார் என்பதற்கு என்ன உத்தரவாதம் இருந்துச்சு? அப்போ இவர் பதவியிலிருந்து நீக்கி இருக்கணுமா இல்லையா? ஆளுநர் எவ்வளவு போராட்டங்கள் பண்ணாலுமே நீக்கவே இல்லைங்க. ஆனால் பதவியுடைய அந்த நீட்டிப்பை மட்டும் பண்ணி கொடுத்தாரு. இதனால என்ன நடந்துச்சு தெரியுமா? கடைசியில் இவர் வந்து மே பத்தொன்பதாம் தேதி இவருடைய பதவிக்காலம் முடியுது, ஓய்வு பெறுகிறார். அதற்கு சில நாட்களுக்கு முன்பு இவர் மீது யார் குற்றச்சாட்டு வைத்தாரோ அந்த இளங்கோவன் அவரை பதவி நீக்கம் பண்ணி ஒரு உத்தரவை இவர் போடுறாரு. அப்போ தன்னுடைய துணைவேந்தர் அப்படின்ற பதவியுடைய அதிகாரத்தை வைத்து இளங்கோவன் என்பவருடைய பதவியை அவர் பறிச்சிருக்கிறார். இது ஒரு சட்ட விதி மீறல். இந்த விதி மீறலுக்கு யார் வழிவகை பண்ணது? ஆளுநர் ரவி தான். இந்த விஷயத்துல மட்டும் இல்லைங்க, ஏற்கனவே ஐடி ரைடு போன ஒரு கல்லூரிக்கு இவர் போனார். அதாவது சேலத்தில் எடப்பாடி பழனிசாமிக்கு வலதுகையா இருக்கக்கூடிய இளங்கோவன், இவரும் இவருடைய மகனும் நடத்தக்கூடிய ஒரு கல்லூரி. இந்த கல்லூரியில பொங்கல் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சிறப்பு அழைப்பராக ஆளுநர் ரவி அவர்கள் போய் கலந்துக்கிறாரு. உங்களுக்கு ஒரு நிகழ்ச்சியில போய் கலந்து கொள்வதற்கு முன்னாடி உளவுத்துறை ஒரு ரிப்போர்ட் கொடுப்பாங்க, இவர் எப்படிப்பட்டவர், யாரு, என்ன, இங்கே நம்ம போலாமா இல்லையா அப்படின்னு சொல்லி. அப்படி உளவுத்துறை ரிப்போர்ட் கொடுத்தும் கூட ஆளுநர் ரவி எதற்காக ஐடி ரைடு நடத்தப்பட்ட கல்லூரிக்கு போனாரு? அதுவும் தமிழ்நாடு ஐடி நடத்தின லஞ்ச ஒழிப்புத்துறை நடத்தின ரைடா? இல்ல, ஒன்றிய அரசு நடத்திய ரைடு. அப்படி ஒன்றிய அரசு ரைடு நடத்தியும் கூட அந்த கல்லூரி நடத்திய அந்த நிகழ்ச்சியில் இவர் கலந்து கொண்டார். அப்போ அந்த சமயத்தில் கூட எதற்காக இவர் கலந்து கொள்கிறார் அப்படின்ற கேள்விக்கு சிலர் பத்திரிகையாளர்கள்லாம் என்ன கேள்வி எழுப்பினாங்கன்னா, ஒருவேளை அதிமுக பாஜக கூட்டணி அமைப்பதற்காக இந்த சந்திப்பை ஆளுநர் ரவி அவர்கள் செய்கிறாரா? ஐடி ரைடு நடத்தி இருக்கிறாங்க, உங்க ரைடுலேருந்து உங்களுக்கு நான் தப்பிக்க வைக்கிறேன், அதனால நீங்க பாஜக கூட்டணிக்கு வாங்க என்ற டீலை ஆளுநர் ரவி மூலமாக பாஜக பண்ணுச்சா அப்படின்ற கேள்வி எல்லாம் சமூக வலைதளத்தில் மக்கள் எழுப்பினாங்க. ஏன்னா இவரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா senthil balaji ஒரு தப்பு பண்ணிட்டாரா உடனே பதவி விலகணும் அப்படின்னு சொல்லுவார். ஆனா ராஜேந்திர பாலாஜி ஒரு தப்பு பண்ணா அவருக்கு எதிரான விசாரணை செய்வதற்கு கூட ஒரு ஒப்புதலை கொடுக்க மாட்டாரு. பல காலம் நீட்டடிச்சாரு. விஜயபாஸ்கரா இருக்கட்டும், பி வி ரமணாவா இருக்கட்டும், எல்லோருக்குமே ஊழல் பண்ண அவங்க வழக்குக்கு ஒப்புதலே கொடுக்காம ராஜ்பவன்லேயே கிடப்புல போட்டு வச்சிருந்தாரு இந்த ரவி. அப்போ பாஜகவோ பாஜக ஆதரவு கட்சிகளோ எந்த தவறும் பண்ணா அந்த தவறை இவர் பெரிதுபடுத்த மாட்டார், எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டார். நடவடிக்கை எடுப்ப அரசு நினைத்தாலும் அதற்கு முட்டுக்கட்டை போடுவார். அந்த அடிப்படையில தான் இந்த ஜெகநாதன் அவர்களுக்கும் இவர் இவ்வளவு தூரம் ஆதரவு கொடுக்கிறார் அப்படின்ற கேள்வி என்பது வருது. தமிழ்நாடு அப்படின்னு சொன்னா தமிழகம் அப்படின்னு சொல்லி மாத்துவாரு. சட்டசபையில தமிழ்நாட்டுடைய தலைவர்களுடைய பெயரை கூட சொல்வதற்கு இவர் மறுப்பாரு. அந்த உரையை கூட படிக்காம இவர் போயிருவாரு. தமிழ்நாட்டு மாணவர்கள்ட்ட பகுத்தறிவு கருத்துக்களை மட்டும் சொல்லணும் அப்படின்னு சொன்னா இன்னொரு பக்கம் ஜெய் ஸ்ரீராம் சொல்லுன்னு சொல்லிட்டு மாணவர்களை தூண்டி விடுவாரு. பட்டினி பிரவேசம் நடத்தாதீங்க, அது மனிதனே மனிதனை சுமக்க கூடாது அப்படின்னு சொன்னா பட்டினி பிரவேசம் நடத்தக்கூடிய ஆதீனத்துக்கு போய் ஆதரவு கொடுத்து அவரை வந்து ஊக்குவிப்பாரு. நீட் தேர்வு நடத்தக்கூடாது நாம சொன்னா நீட் தேர்வு என்ன மீறி எப்படி வந்து தடை தடை பண்ணிடுவீங்க, I never ever அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெற்றோருக்கு முன்பே கத்தி பேசினாரு. இப்படி தமிழ்நாட்டு மக்களுக்கு எதெல்லாம் எதிரானதோ, தமிழ்நாடு அரசுக்கு எதெல்லாம் எதிரானதோ அதையெல்லாம் தொடர்ச்சியாக செய்யக்கூடிய நபராக இந்த ஆளுநர் ரவி அவர்கள் இருக்கிறார் என்பதற்கு இந்த பட்டியல் எல்லாம் ஒரு சாட்சியா இருக்கு. அப்போ கோர்ட்டாலையும் காவல்துறையாலையும் குற்றவாளியாக கருதப்பட்டு விசாரணை இருக்கக்கூடிய ஜாமீன் இருக்கக்கூடிய ஒரு நபரை அழைத்து ராஜ்பவன்ல விருந்து கொடுத்தது என்பது மிகப்பெரிய தவறு, ஒரு குற்றம். இதற்கு ஆளுநர் ரவி கண்டிப்பாக சுய விளக்கத்தை கொடுத்தே ஆக வேண்டும் தமிழ்நாட்டு மக்களுக்கு. ஏன்னா நீங்க இருக்கக்கூடிய இடம் என்பது தமிழ்நாட்டு மக்களுடையது. நீங்க அனுபவிக்கக்கூடிய சொகுசு அத்தனையுமே தமிழ்நாடு மக்கள் கட்டக்கூடிய வரி பணத்திலிருந்து கொடுக்கக்கூடியது. உங்களுக்கு கொடுக்கக்கூடிய மூன்றரை லட்ச ரூபாய் சம்பளமுமே தமிழ்நாட்டு மக்கள் செலுத்தக்கூடிய வரி பணத்திலிருந்து தான் கொடுக்கப்படுது. அப்படின்றப்ப கண்டிப்பாக தமிழ்நாட்டு மக்களுக்கு நீங்க இந்த விளக்கத்தை கொடுத்தே ஆக வேண்டும் என்று ஒரு கோரிக்கையை நான் இங்கே வைக்கிறேன். நன்றி.